ஓபிஎஸ் அவர்களோட ஸ்ட்ராட்டஜி எப்படி இருக்க போகுது? ஃபர்ஸ்ட் ஒரு புது கட்சி ஆரம்பிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. ஆனால் அதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இது வரைக்கும் தென்படலை. அடுத்து ஏடிஎம்கேலேயே வந்து சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ஏடிஎம்கேல வந்து அவர் சேர்றதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் தெரியலை. அடுத்தது ரெட்டை இலை சின்னமும் admk தலைமையும் ஒருவேளை அவருக்கு போச்சு அப்படின்னா அவரே ஏடிஎம்கேவோட தலைமையை வழி நடத்தி ஓபிஎஸ் அவர்களுக்கு கீழே admk போகும்போது இன்னும் ஓட் பேங்க் எப்படி மாறும் அப்படிங்கிறது தெரியலை. அடுத்து admk பிஜேபி கூட்டணியில் ஒரு சுயேட்சையாக நின்று வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அணுகிறதுக்கான வாய்ப்பு கூட இருக்குது. அது எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படிங்கிறது தெரியலை. ஏன்னா வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை ஓபிஎஸ் அவர்கள் சுயேட்சையாக அணுகுனா அது அவரோட அரசியலில் எந்த அளவுக்கு மரியாதையாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியலை. இல்லை புதுசாக உருவாக்கிற டிவிகே கூட்டணியில் இது வரைக்கும் எந்த ஒரு பெரிய தலைவருமே இல்லாததுனால அதில் ஓபிஎஸ் அவர்களை சேர்த்திக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் போயிட்டுருக்கு அப்படின்னு ஒரு சில கருத்துக்கள் பரவிட்டு இருக்கிறது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா அவர் ஒருவேளை டிவிகே கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கூட இருக்குது. டிவிகே கூட்டணியில் முதல்வர் வேட்பாளர் விஜய் அவர்கள் தான் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. அடுத்து நான்காவது ஒரு அணியை உருவாக்குறதுக்கு ட்ரை பண்ணுவாரா அப்படிங்கிறது ஒரு வியூகமாக நம்ம பார்க்கலாம். இப்படி பல வியூகங்கள் ஓபிஎஸ் அவர்களுக்கு முன்னாடி இருக்கும்போது அவர் என்ன பண்ண போறார்? ஓபிஎஸ் அவர்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதிமுக தலைமைக்கு எப்பவுமே துரோகம் பண்ணாதவர். அப்படி வச்சு பார்க்கும்போது அவர் டிவிகே கூட்டணிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி புது கட்சி ஆரம்பித்தாலும் அது admk கூட்டணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்குது. ஆனால் இது மட்டும் இல்லாமல் ஒருவேளை டிவிகே கூட்டணிக்கு போயிடுவாரோ அப்படிங்கிறது தான் இப்போ மிகப்பெரிய அச்சமாக இருக்குது. இந்த நேரத்தில் eps அவர்கள் கண்டிப்பாக ஓபிஎஸ் அவர்களை திரும்ப admk தலைமைக்கு சேர்த்திக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது எல்லாத்தோட விருப்பமாகவுமே இருக்குது. ஓபிஎஸ் அவர்களுக்கு ரெட்டை இலை சின்னம் கிடைக்கணும் அப்படின்னு தான் சர்வேல நிறையா பேர் சொல்லியிருந்தாலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு ரெட்டை இலை சின்னமும் admk தலைமையும் கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தொண்டர்களோட விருப்பம் அப்படின்னு பார்க்கும்போது ஏற்கனவே சொன்ன மாதிரி சர்வேல ஓபிஎஸ் அவர்களுக்கு ரெட்டை இலை சின்னமும் admk தலைமையும் கிடைக்கணும் அப்படின்னு தான் அதிக பேர் சொல்கிறாங்க. அடுத்து eps அவர்கள் கூட சேர்ந்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனை அணுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதான். admk பிஜேபி கூட்டணியில் ஒரு புதுசாக ஒரு கட்சியை ஆரம்பித்தோம், இல்லை சுயேட்சையை நின்னோம், admk பிஜேபி கூட்டணியில் ஒரு அங்கமாக நின்று வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அணுகிறதுக்கான வாய்ப்பு இருக்குதா? அப்படி ஒருவேளை அவர் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அணுகினாலும் அவர் ஒரு கட்சி ஆரம்பிக்காமல் சுயேட்சையாக நின்று வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அணுகுனா அதுவே admk பிஜேபி கூட்டணிக்கு மிகப்பெரிய நெகட்டிவ் இம்பேக்டாக இருக்கும். வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஏடிஎம்கேவோட எதிர்கட்சி பதவி அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியாயிரும். இதெல்லாமே வேண்டாம், ஒரு புது ஸ்ட்ராட்டஜி நல்லா இருக்கும் அப்படின்னா எல்லாரும் சொல்கிற மாதிரி eps அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் ஒன்று சேர்ந்து ஒரே admk தலைமையாக இருந்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் அணுகுனா அனைத்து admk தலைமை நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. டிவிகே கூட்டணியோ டிஎம்கே கூட்டணியோ எதுவும் கிட்ட நெருங்கக்கூட முடியாது அப்படிங்கிறது எல்லாருடைய கருத்தாக இருக்குது. ஆனால் eps அவர்களோட நிலைப்பாடை வச்சு பார்க்கும்போது ஓபிஎஸ் அவர்கள் திரும்ப ஏடிஎம்கேல வந்து சேர்த்திக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு தான். பிஜேபி என்னதான் ஒரு சில முயற்சிகள் எடுத்தாலும் ஓபிஎஸ் அவர்களை திரும்ப ஏடிஎம்கேல சேர்த்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்களோ eps அவர்களோ admk கூட்டணியில் இருக்கிறதுக்கு வேணால் தயாராக இருக்கிறாங்களே தவிர ஏடிஎம்கேல ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறதுக்கான முயற்சி எதுவுமே இல்லை. நம்ம ஏற்கனவே பல டைம் சொன்ன மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் ஏடிஎம்கேவுக்கோ admk தலைமைக்கோ துரோகம் செய்யாதவர். அதனால் அவர் சுயேட்சையாக இருந்தாலும் இல்லை ஒரு வேளை தனியாக இருந்தாலும் புது கட்சி ஆரம்பித்து இருந்தாலும் இல்லை ஏடிஎம்கேல எப்படி இருந்தாலும் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனில் admk பிஜேபி கூட்டணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு தான் அதிகம். இப்படி பல வியூகங்கள் ஓபிஎஸ் அவர்கள் முன்னாடி இருந்தாலும் ஓபிஎஸ் அவர்களுக்கு இப்போ பேச்சுவார்த்தைகள் போயிட்டு இருக்கிறது டிவிகே கூட்டணிகளை ஓபிஎஸ் அவர்களை சேர்த்திக்கிறதுக்கான பேச்சுவார்த்தைகள் அதிகமாக போயிட்டு இருக்கிறதா ஒரு சில கருத்துக்கள் பரவிட்டு இருக்கிறது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் ஓபிஎஸ் அவர்களுக்கு அரசியல் அது எப்படி இருக்கும்? விஜய் அவர்கள் முதல்வர் வேட்பாளராக இருக்கும்போது இவர் டிவிகே கூட்டணியில் இருந்தால் அவர் முதலமைச்சர் வேட்பாளர் இல்லை. அப்படி இருக்கும்போது இது அவருக்கு சரியாக இருக்குமா, சரியாக இருக்காது அப்படிங்கிறது எல்லாத்துடைய கருத்தாக இருந்தாலும் ஏடிஎம்கேல சேர்த்திக்கல, admk தலைமையும் admk ரெட்டையலி சின்னமும் ஒருவேளை கிடைக்கல அப்படின்னா admk பிஜேபி கூட்டணியிலையும் சுயேட்சையாக நிற்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் admk கூட்டணியிலும் அவருக்கு மதிப்பு இல்லை அப்படின்னா அடுத்த ஒரு கூட்டணி தேவைப்படுது, இல்லை அடுத்த ஒரு கட்சி தேவைப்படுது, இல்லை நாலாவது ஒரு அணி உருவாக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்படுறாரு. அப்படி ஒருவேளை நாலாவது ஒரு கூட்டணி உருவாக்கினாவோ இல்லை டிவிகே கூட்டணிக்கு போனாவோ இல்லை ஒருவேளை டிஎம்கே கூட்டணிக்கே போனாவோ அது கண்டிப்பாக அவரோட தவறு அப்படின்னு நம்ம சொல்லவே முடியாது. அது அரசியல் சூழ்நிலையை பொறுத்து மாற்றப்பட்டதாக தான் இருக்குமே தவிர ஏடிஎம்கேவுக்கு துரோகம் செஞ்சதை பார்க்கவே முடியாது. ஏன்னா ஏடிஎம்கேல சேர்றதுக்கான வாய்ப்பும் இல்லை, ஏடிஎம்கேல ஒருவேளை ரெட்டை சின்னமும் கிடைக்கல, admk பிஜேபி கூட்டணியில் ஒருவேளை அவருக்கு மதிப்பும் இல்லை. அப்படிங்கும்போது சுயேட்சையாக நின்னா அவருக்கான அரசியலில் எந்த அளவுக்கு அவரோட தொண்டர்களும் அவர்களை நம்பி இருக்கிற நிர்வாகிகளும் அதை எப்படி ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறதும் தெரியலை. அப்படி இருக்கும்போது டிவிகே கூட்டணிக்கு போனாலும் எந்த கூட்டணிக்கு போனாலும் புதுசாக ஒரு கட்சி தேவைப்படுது. இதுதான் அடுத்து அவரோட வியூகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருந்தாலும் இந்த ரெட்டை இலை சின்னம் யாருக்கு கிடைக்க போகுது, admk தலைமை யாருக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற முடிவை பொறுத்து தான் அடுத்து அவரோட வியூகமாக இருக்கும். இது உங்கள் KadaisiTheekuchii.